ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு ராம நவமி ஸ்பெஷல் வந்து ஆறாவது. இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, அதனால் நம்ம வந்து நம்மளை வந்து சாயப்பா வந்து ராமநவமியை பற்றின எல்லா விஷயங்களையும் கற்றுக்கணும், ராமரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே இதையெல்லாம் கேட்க வைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதி அற்புதமான ஸ்பெஷல் இன்னைக்கு ஆஞ்சநேயர் பற்றி தான். பார்த்திங்கன்னா அன்புனா அன்பு, என்ன அன்பு இது அப்படின்றது, அவர் மிஞ்சின அன்புக்கு எதுவுமே கிடையாதுன்றதை ப்ரூஃப் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு பகுதி தான் இது. படிக்க படிக்க நெகிழ்ந்து போயிட்டேன். காலையிலே படிச்சுட்டேன், ஆனால் அது எங்கே போச்சுன்னு தெரில. மறுபடியும் படிக்க வைக்கிறார். சரி, படிக்கலாம், சரிங்களா? நெஞ்சை பிளந்து சீதாராமன் இருப்பதை காட்டிய ஆஞ்சநேயர் ராம பக்தி செலுத்துவதில் தன்னை மிஞ்சியோர் யாரும் இல்லை என உணர்த்தியவர் ராம பக்த ஹனுமன். இதை உணர்த்தும் விதமாக தன் இதயத்தில் ராமனும் சீதாதேவியும் இருப்பதை தன் நெஞ்ச பிளந்து காட்டிய அற்புத நிகழ்வு குறித்து இங்கு பார்ப்போம். ராமபக்தி செலுத்துவதில் தன்னை மிஞ்சியோர் யாரும் இல்லை என உணர்த்தியவர் ராமபக்த அனுமன். இதை உணர்த்தும் விதமாக தன் இதயத்தில் ராமனும் சீதாதேவியும் இருப்பதை தன் நெஞ்சை பிளந்து காட்டிய அற்புத நிகழ்வை பார்ப்போம். ராம பட்டாபிஷேகம். பதினான்கு ஆண்டுகால வனவாசம் முடிந்து அயோத்தியை திரும்பிய ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அயோத்தி நகரமே விழா காலம் பூண்டிருந்தது. ராமனின் பெயரில் பதினான்கு ஆண்டுகாலம் ஆட்சி செய்த பரதனின் ஆட்சியின் கீழ் மக்கள் எந்த ஒரு குறையில்லாமல் வாழ்ந்தார்கள் என்றாலும் ராமன் பட்டாபிஷேக தினத்தில்தான் மக்களின் முகத்தில் உண்மையான மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வந்தது. வேதங்கள் முழங்க மங்கள கீதங்கள் இசைக்கப்பட்டு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்களால் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. மக்கள் ஆனந்த மழையில் நனைந்தனர். ராமனும் சீதாதேவியும் அரியாசனத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்து நாட்டு மக்களும் முனிவர்களும் தேவர்களும் கூட பூமாரி பொழிந்தனர். மகுடம் சூட்டுதல். ஸ்ரீராமனும் சீதாதேவியும் அரியணையில் அமர்ந்திருக்க ராமனின் பாதத்தில் அடக்கத்தோடு அம் அனுமன் அமர்ந்திருந்தார். அங்கதனோ உடையாள் ஏந்தியிருந்தார். ராமனுக்கு வெண்கொற்ற குடையை பரதன் பிடித்திருந்தான்.
லக்ஷ்மணனும் சத்ருக்னனும் வெண் சாமரம் வீசிக்கொண்டிருந்தனர். பெரியவர்கள் மகுடத்தை எடுத்துக் கொடுக்க ரகுகுலராமனான வசிஷ்ட முனிவர் மகுடத்தை ராமபிரானுக்கு சூட்டினார். ஸ்ரீராமன் அரசனானதால் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். அனுமனின் உதவியை பாராட்டிய ராமன் தன் காலடியில் இருந்த அனுமனை பார்த்து ராமபிரான், உன்னுடைய உன்னத அன்பை நான் எப்படி விவரிப்பேன்? உதவி செய்வதில் உன்னைப் போல யாரையும் ஒப்பாகச் சொல்ல முடியாது. உன்னுடைய அன்பை எதாலும் அளக்க முடியாது. உன்னைப் போல கைமாறு பார்க்காமல் உதவக்கூடியவர் யாரும் இல்லை. உன் உதவிக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? என் அன்பைத் தவிர உயர்ந்ததை என்னால் தர இயலாது என அனுமனை தன் மார்போடு கட்டி அணைத்து கொண்டு கண்ணீர் விட்டார். அனுமனுக்கு பரிசளித்த சீதாதேவி அனுமனின் உதவியையும் திறமையையும் பாராட்டி அவருக்கு ஒரு விசி ஒரு பரிசளிக்கும் விதமாக ஒளி வீசக்கூடிய முத்து மாலை ஒன்றை பரிசாக அளித்தார். ஆனந்தத்துடன் பெற்றுக்கொண்ட அனுமான் முத்து மாலையை ஒவ்வொன்றாக பிய்த்து ஒவ்வொரு முத்தாக கடித்து உடைக்கத் தொடங்கினார். இதை பார்த்து சபையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். முத்து மாலையில் ஸ்ரீராமன். அனுமனுக்கு பித்து பிடித்து விட்டது என ஒவ்வொருவரும் ஒரு விதமாக பேசத் தொடங்கினர். ஆனால் அனுமன் ஏன் இப்படி செய்தார் என்பதை ராமனுக்கு நன்றாகவே தெரியும். இருப்பினும் அவனின் பக்தியை பறைசாற்ற அனைவரின் முன்னிலையிலும் அனுமனை ஏன் இப்படி செய்தாய் என கேட்டார். அதற்கு அஞ்சனை மைந்தனோ, பிரபு, உங்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்துள்ள சீதாதேவி கொடுத்த முத்து மாலையில் உங்களின் இருவரின் உருவம் இருக்கும் என நினைத்து ஒவ்வொன்றாக உடைத்து பார்த்தேன். ஆனால் அதில் ஒன்றில் கூட உங்களின் திருவுருவம் இல்லை. உங்களின் திருவுருவோ பெயர் சொல்லாத எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என கூறினார் நெஞ்சை பிளந்து காட்டிய அனுமன். இதை கேட்ட சபையிலிருந்தவர்கள் முத்து மாலையை மாசுபடுத்தி நியாயப்ப மாசுபடுத்தியதை நியாயப்படுத்த இப்படி ஒரு காரணத்தை சொல்வதாக கூறினர். இதை கேட்டுக்கொண்டிருந்த ராமனோ, அப்படியானால் எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருப்பதாக கூறும் நீ உன்னுள் நான் இருப்பதை நிரூபித்து காட்ட முடியுமா என கேள்வி எழுப்பினார். அனுமன் வசமாக மாட்டிக்கொண்டதாக அனைவரும் நினைத்த வேளையில் என்னுள் ஸ்ரீராமன் இருப்பதை இப்போதே நான் காட்டுகிறேன் என நெஞ்சை பிளந்து காட்டி அதில் ஸ்ரீராமனும் சீதாதேவியும் இருப்பதை காட்டினார். அப்போதே அனைவரும் அனுமனின் எல்லையற்ற அன்பை கண்டு வியந்தனர். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.